இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது நாளைய தினம் இந்த வருடத்திலேயே மிக முக்கியமான ஒரு நாள் முக்கியமான ஒரு பௌர்ணமி ஐப்பசி பௌர்ணமி வெள்ளிக்கிழமையில் வருது பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐப்பசி மாதத்தோட இருபத்தி ஒன்பதாம் தேதி மிக அற்புதமான ஒரு நாள் கோடியில வரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் ஏன் அப்படி ஒரு சிறப்பம்சம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஐப்பசி பௌர்ணமி அப்படிங்கிறது சிவனுக்கு உரியது அது வந்து வெள்ளிக்கிழமையில வருவது அப்படிங்கிறது நம்ம சக்தி வழிபாடியும் சிவன் வழி வழிபாடையும் ஒன்று சேர செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை நமக்கு தருகின்றது அதனால தான் நம்ம நாளைக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இந்த அற்புதமான நாளில் நம்முடைய உயிரையும் உடலையும் வளர்க்கக்கூடிய அன்னத்தில் அரிசி பானையில் நம்ம வைக்க வேண்டிய மூன்று முக்கியமான பொருட்கள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய ஒரு பௌர்ணமி வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்தை வந்து சிறப்பு அடைய செய்யும் இப்போ தை மாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தை பூச நட்சத்திரம் மாசி மகம் நட்சத்திரம் மாதிரி தை மாசி பங்குனி வந்து உத்திரம் சித்திரை நட்சத்திரம் வந்து இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடியது அந்த பௌர்ணமி அதே போல இந்த ஐப்பசி பௌர்ணமி வந்து பரணி நட்சத்திரத்தில் வரக்கூடியது சிவபெருமானுக்கு நம் வந்து அன்னத்தாலேயே அலங்காரம் செய்து அழகு பார்க்கக்கூடிய ஒரு நாள் உலக உயிர்களுக்கெல்லாம் படியளப்பவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சிவபெருமான் அந்த சிவனையே நம்ம அன்னத்தால் அழகாக அலங்காரம் செய்து அதை நம்ம கண்குளிர பார்க்கும்போது நம்முடைய வம்சத்துக்கு அந்த வறுமை அப்படிங்கிறதே இருக்கவே இருக்காது அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் அன்ன அன்னதோஷம் அன்னத்வேஷம் அப்படிங்கிறதால பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகிடும் அப்படின்னு நம்பப்படுது ஆமாங்க நம்ம ஹிந்து ஆன்மீகத்தில் அன்னம் அப்படிங்கிறது பரபிரம்மம் அப்படின்னு சொல்லப்படுது இந்த அன்னம் தான் ஒருத்தங்களை வந்து உயிரோடு வைக்குது அவங்கள வந்து இயங்க செய்யுது இந்த நாளில் சந்திரன் வந்து பரிபூர்ண பிரகாசத்தோடு விளங்குவார் பதினாறு கலைகளையும் பெற்று ரொம்ப அழகாக ரொம்ப பிரகாசமாக இருப்பாராம் அவருக்கு வந்து சாப விமோச்சனம் அளித்த சிவபெருமானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக சந்திரனுடைய தானியம்தான் நெல் ஸோ அந்த அரிசியினால் நம்ம அலங்காரம் செய்து அவரை நம்ம வணங்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையும் அந்த நாளை எப்படி வந்து வானத்தில் பிரகாசமாக இருக்குதோ அதே போலவே நம்முடைய வாழ்க்கையும் நமக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறையினரோட வாழ்க்கையும் அவ்வளவு பிரகாசமாக ஜகஜோதியாக இருக்கும் இதுல எந்தவித சந்தேகமும் நம்ம பட தேவையில்லைங்க நாளைக்கு யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று அந்த மாலை நேரத்துல நடக்கக்கூடிய அந்த அண்ணாபிஷேகத்தை உங்க கண்களால பார்த்தாலே அவ்வளவு புண்ணியம்ங்க நீங்க அதற்கு முன்னாடினாலே இன்னைக்கு கூட போயிட்டு பச்சரிசியை வந்து கோவிலுக்கு தருவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது அப்படி இல்லைன்னா நீங்கள் நாளைக்கு வடித்த பச்சரிசி கூட எடுத்துகிட்டு போய் நீங்கள் கோவிலுக்கு தரலாம் அதுவும் வந்து அதே பலன்களை தான் உங்களுக்கு கொடுக்கும் இந்த பிரசாதமாக தரக்கூடியது இந்த அன்ன அபிஷேகம் செஞ்சு அந்த அன்னத்தை பிரசாதமாக யாரெல்லாம் சாப்பிட்றோமோ அவங்களுக்கு அனைத்து விதமான நோய்கள் நீங்கும் அனைத்து தோஷங்களும் நீங்கும் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும் திருமணம் நடைபெறாதவர்களுக்கு திருமண கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது இந்த பானம் இருக்குது இல்லையா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அன்னத்தை வந்து நம்ம சாப்பிடக்கூடாது ஏன்னா அது ரொம்ப வீரியம் மிக்கதாக இருக்கும் கீழே இருக்கக்கூடிய அந்த ஆவுடை பகுதின்னு சொல்லுவோம் இல்லையா அதுல இருக்கக்கூடிய அன்னத்தை தான் நம்ம தயிர் அல்லது நெய் கலந்து சாப்பிடுவது வழக்கம் மீதி அன்னத்தை வந்து அவங்க ஏரிகளிலோ குளங்களிலோயோ கரைச்சிடுவாங்க அதில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு வந்து அது உணவாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இப்போ நிறைய பேரால் சாப்பாடு வந்து நிறைவாக சாப்பிட முடியறதில்ல ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிட்றதே பெரிய கனவாக இருக்கும் அவங்களுக்கு அவங்கெல்லாம் அன்னதோஷத்தால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க இல்லை ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு தடவை தான் ஒரு நல்ல சாப்பாடை சாப்பிடுவாங்க அதை மாதிரியான ஒரு தோஷம் நம்மளை எந்த நாளும் அண்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த அன்னாபிஷேகத்தை பார்ப்பதும் அந்த பிரசாதத்தை சாப்பிடுவதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு அவங்க கண்கள் முன்னாடி நிறைய வகை வகையான உணவுகள்லாம் இருக்கும் ஆனால் உடம்பு முழுக்க நோய் வியாதி எதையுமே சாப்பிடக்கூடாது இதை சாப்பிட்டா வந்து இது வந்துடும் அதை சாப்பிட்டா அது வந்துடும் அப்படின்ட்டு நம்ம பயந்துக்கிட்டே இருக்கணும் கண்களுக்கு முன்னாடி சாப்பாடு இருந்தும் அதை ரசித்து ருசித்து சாப்பிட முடியாதவர்கள் இன்றைய காலகட்டத்தில் ஏராளமானோர் இருக்கிறாங்க இதை வந்து அன்னத்வேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க அது மட்டும் இல்லாமல் சில பேர் வந்து காசு பணம் நிறைய இருக்கும் சாப்பாடும் இருக்கும் ஆனால் அந்த சாப்பாடை பார்த்தாலே அவங்களுக்கு சாப்பிடணுன்னே தோணாது ஒரு மாதிரி வெறுப்பு மனசு வெறுப்பு இருக்கும் இதெல்லாம் கூட ஒரு தோஷம்தான் ஸோ இப்படிப்பட்ட நிலைமை எதுவுமே வரக்கூடாது நமக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் என்றென்றைக்கும் அன்னத்திற்கு குறைவே இருக்கக்கூடாது அன்னம் மட்டும் கிடையாது அதை சார்ந்த மற்ற தன தானியங்கள் நமக்கு குறைவில்லாமல் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து நாளைய தினம் இந்த மூன்று பொருளை அரிசியில் நம்ம மறைச்சி வைக்க போகிறோம் அது மட்டும் இல்லாமல் தெளிவான மனம் ஒருத்தவங்களுக்கு வேணும்னா நம்ம வந்து நாளைய தினம் இந்த பௌர்ணமி நிலவுக்கு கீழ் ஒரு பத்து நிமிடமாவது அமர்ந்து நம்ம கண்களை மூடி வேண்டிக்கணுங்க ஏன்னா இன்னைக்கு வந்து உடல் நோயை விட மனநோய் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு இந்த மனநோய் இல்லாமல் தெளிவான மனம் தைரியமான மனம் வேணும்னா நமக்கு சந்திரனுடைய அருள் வேணும் இதை செய்யலாமா அதை செய்யலாமா இது தப்பா இது சரியா நம்ம செஞ்சது சரியா தப்பா போகலாமா வேணாமா பேசலாமா வேணாமான்னு பல குழப்பத்துல நிறைய பேர் இன்னைக்கு இருக்காங்க அப்படி எதுவும் இல்லாம தெளிவா நான் செஞ்சது சரிதான் கரெக்டு தான் அப்படின்ட்டு ஒரு தெளிவான முடிவு எடுக்கணும்னா சந்திரனுடைய அருள் கட்டாயமாக வேணுங்க இப்போது நாளைக்கு நாள் முழுவதும் பௌர்ணமி திதி இருக்குதுங்க நீங்கள் காலையில் குளிச்சுட்டு எப்போ வேணாலும் நீங்கள் இந்த மூன்று பொருளை உங்களுடைய அரிசி பானையிலோ அல்ல அரிசி ட்ரம்லேயோ நீங்கள் வைக்கலாங்க ஒரே ஒரு இரண்டு ரூபாய் நாணயம் நீங்கள் இதை மாதிரி இரண்டு ரூபாய் நாணயமும் வைக்கலாம் அல்லது இரண்டு ஒரு ரூபாய் நாணயம் வைக்கலாம் ஒரே ஒரு ஏலக்காய் ஒரே ஒரு விரலி மஞ்சள் இந்த மூன்று பொருள் மட்டும் போதுங்க இதை வந்து நீங்கள் அன்னபூர்ணி தாயாரை வேண்டிக்கிட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி ட்ரம்மில் அதாவது நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய அரிசி ட்ரம்மில் வந்து இதை நீங்கள் வச்சிடுங்க சில பேர் கேட்பாங்க நாங்கள் பச்சரிசியில் வைக்கணுமா இல்லை புழுங்கல் அரிசியில் வைக்கணுமா இல்லை இட்லி அரிசி அதில் வைக்கணுமா ஏதாவது ஒரு இதில் அரிசி பானையில் நீங்கள் இந்த மூன்று பொருளை வச்சாலே போதுமானது இதை நீங்கள் அப்படியே தனித்தனியாக வைக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஒரு ஜிப்லாக் கவர்லேயோ அல்லது இப்போ வந்து சுருக்குப்பை ரொம்ப வசதியாக இருக்குது இல்லை பையிலையோ போட்டு நீங்கள் வைக்கலாம் இதை வந்து அடிக்கடி மாற்றணுன்னு அவசியம் கிடையாது இந்த விரலி மஞ்சளை மட்டும் நீங்கள் மாதம் ஒரு முறை செக் பண்ணி பாருங்கள் அது ரொம்ப பவுடராகிடுச்சுன்னா நீங்கள் அதை மாற்றிடலாம் மற்றபடி இந்த பொருள்கள் வந்து அப்படியே பர்மனண்ட்டாக உங்களுடைய அரிசி பானையிலே இருப்பது நல்லதுங்க இது ஏன்னா இந்த இரண்டு அப்படிங்கிறது சந்திரனுக்கு உரிய ஒரு எண் அதனால் ஒரே ஒரு இரண்டு ரூபாய் நாணயம் இந்த மூன்று பொருள்களும் ஒன்றாக சேர்த்து நீங்கள் நாளைக்கு வைக்கும் பொழுது அது எந்தவித தோஷமும் நம்ம குடும்பத்தை அண்டாமல் பார்த்துக்கும் வறுமை பஞ்சம் உணவு பஞ்சம் அப்படிங்கிறதே நம்ம குடும்பத்துக்கு எந்த காலத்துலேயும் ஏற்படாது எல்லாமும் எல்லாருமே ஆரோக்கியமாக அவங்க விரும்பிய சாப்பாடை சாப்பிடக்கூடிய ஒரு உடல் நலத்தோடு இருப்பாங்க